உங்க லைஃப்ல நீங்க நெக்ஸ்ட் செய்யறதுக்காக பிளான் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒர்க்கை பிளான் பண்ண மாதிரி நடக்கலைன்னா என்ன ஆகுமோன்ற பயத்தாலேயே செய்யாம தயங்கிட்டு இருக்கீங்களா? நாங்க பண்றதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிளானை அது ரொம்பவே சொதப்பலா பண்ணி மேக்சிமம் ஃபெயிலியர் ஆகி என்ன என்னெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நாங்க பயப்படுறோமோ அதெல்லாம் ஆல்ரெடி நடந்த மாதிரி நம்ம கற்பனை பண்ணி அந்த பிளான் ஃபுல்லாவே ஃப்ளாப் ஆன மாதிரி திங்க் பண்ணி அந்த இடத்துல நின்று நாம யோசிச்சோம் அப்படின்னா ஏன் இப்படி எல்லாம் ஆச்சு அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் நமக்கு தெரிய வரும். அந்த ஒவ்வொரு காரணத்துக்குமான பேக்கப் பிளான்ஸ் நம்மளால போட்டுக்க முடியும். இப்படி பண்றதால நம்மளோட பிளான்க்கு வரக்கூடிய சேலஞ்சஸ் எல்லாத்தையும் என்னென்ன மாதிரியான மெத்தட்ஸ் மூலமாக ஃபேஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் பிளானும் நமக்கு வந்துடும். இந்த டெக்னிக்கை தான் Pre Mortom Technique அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க உங்க லைஃப்ல செய்யறதுக்காக தயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு ஒர்க்கையும் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி வரக்கூடிய எல்லா சேலஞ்சஸையும் தைரியமா ஃபேஸ் பண்றதுக்கான முன் ஆயத்தங்களோட உங்களோட ஒர்க்குக்கான முதல் படியை எடுத்து வைங்க. உங்க பிளான்ஸ் எல்லாமே நீங்க நினைச்சதை விட சக்சஸ்ஃபுல்லா நடந்துடும்.